Hello friends, welcome to Ragini Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். அது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. நம்ம இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து Bread எடுத்துக்கிறேன். ப்ரெட்டில் இருக்கிற சைடில் இருக்கிற பீசஸ்லாம் நம்ம எடுத்துருவோம். இந்த பீசஸ் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு பேனில் நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துருங்க. இது கூட ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். ரொம்ப பொன்னிறமெல்லாம் வேண்டாம், சும்மா வ வதக்கினா போதும். இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருங்க. இது கூட இன்றைக்கி நான் வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கோஸும் குடமிளகும் தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் கேரட்டு, பீன்ஸ் இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் கோஸு குடமிளகா தான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வேணால் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு வெஜிடபிள் தான் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு ரொம்ப வதங்க வேண்டியில்லை, கொஞ்சமாக நம்ம ஷார்ட் அவுட் பண்ணிடுவோம். இது கூட காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, மிளகு இவ்வளோ சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கலந்து இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆகிடும். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சொல்லிடும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டை சப்பாத்தி கல்லில் நல்லா இந்த மாதிரி வந்து அழுத்தி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து விட்டுவோம். இன்னொரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்து கெட்டி பதத்தில் நம்ம வந்து கலந்து விட்டுக்கோம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ப்ரெட்டுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்டஃபிங்கை சேர்த்து இந்த ஓரத்தில் மைதாவோட கலவையை சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தம் கொடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செ செஞ்சு நம்ம எடுத்து வச்சுப்போம். இந்த மாதிரி ட்ரையாங்கிளும் வேணும், நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாமே செஞ்சு வச்சுட்டோம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டை நம்ம ஃபஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் அந்த கலவையிலையும் அதுக்கப்புறம் Bread கிராம் நம்ம ஆல்ரெடி அந்த ப்ரெட்டை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கோம், அதுலேயும் நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டுடுங்க. அவ்வளோதான், ஒன்று ஒன்றா போட்டு நல்லா ரெண்டு பக்கம் செந்த உடனே எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, இது செவந்துருச்சு. இந்த மாதிரி எல்லாமே செவந்த உடனே நம்ம எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான மொறுமொறுப்பு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி வெஜிடேபிள்ஸு பஃப்பை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெளி பொருள் வாங்காமல் வீட்டில் இருக்கிற பொருளையே அழகாக செஞ்சு கொடுக்கலாம். Thank you.